என் அன்பார்ந்த சொந்தங்களே, இது இலங்கை செய்தி. இன்று பதினாறு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இலங்கையின் உள்ளூராட்சி தேர்தல் முடிவடைந்து சுமார் மூன்று வாரம், அதாவது ஒரு மாத காலம் ஏற்பட போகும் வேளையில் இலங்கையின் ஆளும் கட்சி, அதாவது என்பிபி திசை காட்டி கட்சி நாட்டில் அதிக ஆசனங்களை பெற்று முதலிடம் வகித்தாலும் நாட்டின் உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதில் இலங்கையின் மொத்த உள்ளூராட்சி சபைகளை ஒப்பிடும் போது, அதாவது இலங்கையில் இருநூத்தி அறுபத்தி ஐந்து உள்ளூராட்சி சபைகள் காணப்படுகிறது. இவற்றில் நூத்தி பதினாறு சபைகளில் மாத்திரமே இந்த ஆளும் தரப்பான என்பிபி தனியாக ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. இந்த வகையில் மீதி நூத்தி நாற்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கையின் ஆளும் தரப்பான என்பிபி அரசால் ஆட்சியை ஏற்படுத்த முடியாத நிலை காணப்படுகிறது என்பதே உண்மை. நூற்றி இருபது உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளும் என்பிபியை விட எதிரணியில் கூடுதலான உறுப்பினர்கள் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ளனர். ஆகவே இந்த இடங்களில் ஆளும் கட்சி ஆட்சி அமைப்பதில் ஒரு திண்டாட்டமான நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆளும் தரப்பினர் அப்பிரதேசங்களில் முதலிடம் பெற்றாலும் சுயேட்சையாக சிறு சிறு துண்டுகளாக பிரிந்து நின்று ஆங்காங்கே வெற்றி பெற்றவர்கள் அந்த பிரதேசத்தில் அதிகமாக காணப்படுகின்றனர். அதாவது ஆளும் கட்சி அந்த பிரதேசத்தில் முதலிடம் பெற்றாலும் சுயேட்சை கட்சிகளாகவும் சிறு சிறு கட்சிகளாகவும் வெற்றி பெற்ற ஆசனங்கள் வெற்றி பெற்ற ஆளும் கட்சியை விட எதிர்கட்சிகளுக்கு அதிகமாக காணப்படுகிறது. ஆகவே அங்கே எப்படி ஆட்சி அமைப்பார்கள் என்று இன்னும் புரியாத புதிராகவே உள்ளது.
வரணுமா? வரும், ஆனா வராது.
இந்த வகையில் இருநூத்தி அறுபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் நூத்தி பதினாறு மன்றங்கள் ஆளும் தரப்பினர் ஆட்சி செய்ய தயாரான நிலையில் மீதியுள்ள நூத்தி நாற்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களில் நூத்தி இருபது உள்ளூராட்சி மன்றங்கள் திண்டாட்டமான நிலையில் காணப்பட அவற்றில் மீதியுள்ள இருபத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்கள் ஆளும் தரப்பும் எதிர்த்தரப்பும் சமமான ஆசனங்களை பெற்றுள்ளனர். ஆகவே இங்கு ஆளும் கட்சி, அதாவது என்பிபி ஆட்சி செய்யுமா அல்லது எதிர்த்தரப்பினர்கள் ஆட்சிக்கு வருவார்களா என்ற நிலை காணப்படும் போது இதிலே பூவாத்தலையா என நாணய சுழற்சி மூலம் ஆட்சியை கைப்பற்றக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். இந்த வகையில் இலங்கையில் உள்ள இருநூத்தி அறுபத்தைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் அதிக உள்ளூராட்சி மன்றங்களை பெற்றுக்கொண்டது இந்த ஆளும் அரசாங்கத்தின் என்பிபி கட்சியினர். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் அதிக உள்ளூராட்சிகளை கைப்பற்றிய அரசியல் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி, அதாவது இலங்கையில் டிஎன்ஏ என்று அழைப்பர். இந்த டிஎன்ஏ இலங்கையில் முப்பத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. அதேவேளை இலங்கையின் முக்கிய எதிர்க்கட்சியாக இருந்த சஜித் பிரேமதாசாவுடைய ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது எஸ்ஜேபி என்று அழைக்கப்படும் கட்சி இலங்கையின் மொத்த உள்ளூராட்சி மன்றங்களில் பதினாலு உள்ளூராட்சி மன்றங்களை மாத்திரமே கைப்பற்றியுள்ளது. இவ்வகையில் இந்த எஸ்ஜேபி பதினாலு உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி மூன்றாம் இடத்தில் காணப்படுகின்றது. சரி, அடுத்ததாக நான்காம் இடத்தை இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் எஸ்எல்எம்சி என்று அழைப்பர். இந்த இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி இலங்கையில் நான்காவது இடத்தை அடைந்துள்ளது. மேலும் தலா மூன்று உள்ளூராட்சி மன்றங்களை இலங்கையின் ஏசிஎம்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை தமிழ் மக்கள் காங்கிரஸ் என்ற இரு கட்சிகளும் சேர்ந்து தலா மூன்று உள்ளூராட்சி மன்றங்களை பெற்றுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக காணப்படும் பனிரெண்டு உள்ளூராட்சி மன்றங்கள் ஏனைய அரசியல் கட்சிகளாலும் சுயேட்சை கட்சிகளாலும் வெற்றி கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வகையில் இலங்கையில் காணப்படும் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களும் எதிர்வரும் மாதம் ஜூன் இரண்டாம் திகதி முதல் அமர்வு ஆரம்பிக்கப்பட வேண்டிய நிலையில் காணப்படுகிறது. அவற்றுக்கு முன்னதாக யார் ஆட்சியில் அமர்வது என்ற சிக்கலான பிரதேசங்களில் பேச்சுவார்த்தை மூலம் ஆட்சியை அமைத்தே ஆக வேண்டும் என்ற நிலை காணப்படுகிறது. அது தவறும் பட்சத்தில் பாராளுமன்றத்தின் ஊடாக அரசாங்கம் சட்டவாக்கம் சட்ட உருவாக்கம் செய்து இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம் எனவும் அரசியல் அவதானிகள் யூகம் தெரிவிக்கின்றனர். இந்த வகையில் இந்த தேர்தலில் இலங்கையிலுள்ள பிரதான கட்சிகள் பெற்ற வாக்குகளும் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையும் சுருக்கமாக பார்ப்போம். இந்த வகையில் முதலில் தேசிய மக்கள் சக்தி, அதாவது N P P ஆளும் அரசாங்கம் நாற்பத்தி ஐந்து லட்சத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வாக்குகளை பெற்று மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்களை பெற்றுள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக சஜித் பிரேமதாசாவுடைய எஸ்ஜேபி என அழைக்கப்படும் ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தி எண்பது வாக்குகளை பெற்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ளனர். அதற்கு அடுத்தபடியாக இலங்கையில் சென்ற காலத்தில் பெயர் பெற்று விளங்கிய மஹிந்த ராஜபக்சவுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதாவது எஸ் எல் பி பி என்று அழைக்கப்படும் அரசியல் கட்சி ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பதினேழு வாக்குகளை பெற்று எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களை பெற்றுள்ளனர். அடுத்ததாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய யுஎன்பி கட்சி, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி நாலு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி நானூத்தி ஆறு வாக்குகளை பெற்று முன்னூத்தி எண்பத்தி ஒரு உறுப்பினர்களை மாத்திரமே பெற்றுள்ளனர். எனவே சகோதரர்களே, இதுவே இலங்கையின் பிரதான பேசப்படக்கூடிய கட்சிகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி சபைகளில் பெற்ற வாக்குகளும் அவர்கள் பெற்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் ஆகும். சரி சகோதரர்களே, எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி இந்த இலங்கையின் உள்ளூராட்சி சபைகள் எவ்வாறு அமையப் போகின்றது என்பதை அவதானித்து கிடைக்கும் தகவல்களை சுருக்கமாக வழங்க தயாராக இருக்கின்றோம். எனவே எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுமாறும் வேண்டிக் கொள்கின்றோம்.